இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல லால்பாக்சா சர்வோஜனிக் கணேஷ் மண்டல் சார்பா தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷமா விநாயக பெருமானை வச்சிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே இந்தியாவிலேயே மிகப்பெரிய விநாயகர் இவர்தான் அப்படின்னு தெரியும். அவருடைய கதையை சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது வருஷத்துல லால்பாக்ல இருந்த ரொம்ப பெரிய மார்க்கெட் திடீர்னு முழுசாவே மூடப்பட்டுச்சு. இதனால மக்களுடைய வாழ்வாதாரம் ரொம்பவே பாதிக்கப்பட்டுச்சு. மீன்காரங்க, வியாபாரிங்க, சின்ன சின்ன தொழில் செய்யறவங்க, இப்படி எல்லாருடைய வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டுச்சு. எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அப்ப எல்லாருமே விநாயகர் பெருமான் கிட்ட, எங்களுக்கு திரும்பவும் மார்க்கெட் கிடைச்சா விநாயகர் பெருமானே வருஷம் வருஷம் உனக்காக விநாயகர் சிலையை வச்சு இந்த லால்பாக் மார்க்கெட்ல திருவிழாவா உன்னை கொண்டாடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க வேண்டிக்கிட்ட மாதிரி அவங்களுக்கு புது மார்க்கெட் கிடைச்சிச்சு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காவது வருஷம் மீனவர் உடை அணிந்து மீனவர் ரூபத்துல விநாயகர் பெருமானை நிறுவி பத்து நாள் திருவிழாவா கொண்டாடினாங்க. அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கம்பளி குடும்பத்தினருடைய கைவண்ணத்துல இருபது அடி உயர விநாயகரை வச்சு ரொம்பவே சிறப்பா கொண்டாடிட்டு வராங்க. இந்த கணபதிக்கு பேரு நவசாச்சா கணபதி. இங்க ஒரு முறை வந்து அவர்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போனா அத கண்டிப்பா அவர் நிறைவேத்தி கொடுத்துடுறாரு. அதனால மக்கள் திரும்பவும் வந்து அவருடைய பாத தரிசனம் பெறணும், அவருடைய முக தரிசனம் பெறணும் அப்படின்னு ஓடி வராங்க. அவருடைய பாதத்துல விழுந்து வணங்கி அவர் காலில் இருக்கக்கூடிய குங்குமம் தங்களுடைய நெற்றியில படுறதுக்காக அவங்க கிட்டத்தட்ட ஒரு நாள் இல்ல ரெண்டு மூணு நாள் கூட வரிசையில காத்திருந்து வணங்கிட்டு போறாங்க. பத்து நாட்கள் நடக்கக்கூடிய திருவிழாவுல பம்பாய் மட்டும் இல்லாம மற்ற இடங்கள்ல இருந்தும் எல்லாருமே வருவாங்க. பத்து நாட்கள்ல பதினஞ்சு லட்சத்திற்கும் மேல மக்கள் கூட்டம் வந்து லால்பாக்ஜா ராஜாவை தரிசனம் செஞ்சுட்டு போவாங்கன்னா பாத்துக்கங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஒரு சமூகத்தினர் ஆரம்பித்த இந்த திருவிழா இன்னைக்கு நம்ம இந்தியாவுடைய மிகப்பெரிய விநாயகர் திருவிழாவாவே உருவெடுத்திருக்கு. எது எப்படியோங்க, அந்த இடத்துடைய வைப்ரேஷன் இருக்கு பாத்தீங்களா, அது வேற லெவல். அதுலயும் அம்பானி குடும்பத்தினர் நம்ம லால்பாக்ஜா ராஜாவுடைய இந்த சிறப்பான வழிபாட்டுக்கு நிறையவே வந்து அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அவருடைய தலையில இருக்கக்கூடிய அந்த தங்க கிரீடம் அம்பானி குடும்பத்தினரால கிஃப்ட் செய்யப்பட்டது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.